இது வந்து கொழிஞ்சி பழமோ இல்லை வந்து ஆரஞ்சு சாத்துக்குடி கிடையாது. இது வந்து நார்த்தங்காய் பழம், அதாவது நார்த்தங்காய் இல்லை நார்த்தம்பழம். இந்த நார்த்தங்காய் வந்து நம்ம ஊறுகாய் வந்து போடுவோம். நிறைய நார்ச்சத்து மிகுந்தது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப வலிமையை வந்து கொடுக்கக்கூடியது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த ஜாரில் வந்து அரைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, அதுக்கு தனியாக ஜார் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து அரைச்சோம்னா நமக்கு வந்து இன்னும் ஈஸியாக வந்து அந்த தோல் அந்த விதையெல்லாம் வந்து உள்ளே தங்கிரும், நமக்கு வந்து மேலே வந்து ஃபில்டர் ஆகி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து இன்னைக்கு அரைச்சு பார்த்தேன், நல்லாவே வந்திருந்தது. அதே மாதிரி இந்த பிரசாதம் வந்து கல்கண்டு வந்து சாமிக்கு வச்சது, அதையும் வந்து வேஸ்ட் ஆக்காமல் இதில் வந்து ஆட் பண்ணி நான் வந்து ஜூஸ் வந்து போட்டேன். அந்த கையில் வச்சிருக்க அந்த ஒயிட் மூடி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு ஃபில்டர் பண் பண்ணவே தேவையில்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வடிகட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் மூடியை போடாமல் எடுத்துட்டேன். நல்ல வேளை அசடு எல்லாமே வந்து வெளியே வராமல் நான் வந்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப ஒயிட் கலர் மூடியை போட்டு திரும்ப வந்து வடிகட்டி குடித்தேன். இந்த நார்த்தங்காய் பழம் வந்து நார்த்தம் பழம் வந்து எதுக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயு பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த பழத்தை வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி இதய நோய் கோளாறுகள் ஏற்படாமல் இருக்க நம்ம இதயத்துக்கு வலு சேர்க்கறதுக்காக இந்த நார்த்தங்காய் வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நாட்டு சர்க்கரை, அந்த ஜ சப்ஜா விதைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு வெயில் காலத்தில் குடிக்கும்போது நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி புற்றுநோய் வராமல் அந்த செல்களை வந்து அழிக்கிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்த்தங்காய் வந்து நார்த்தம்பழமும் சரி நார்த்தங்காயும் சரி முன்னிலையில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி நல்ல விதமாக சேர்த்துக்கணும். இதை வந்து எனக்கு வந்து எங்களுக்கு கொடுத்த அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நமக்கு எப்பயாச்சும் வந்து எதிர்பாராத விதமாக சில நல்ல விஷயங்கள் தானாகவே தேடி வரும். அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், நம்ம மனசையும் நல்லபடியாக வச்சுக்கணும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.